எல்லோருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு தொடர்ச்சியாக இலக்கண பகுதியில் பிழை திருத்தம் இந்த பகுதியில் சந்தி பிழையை நீக்குதல் பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அத்துணை, இத்துணை, எத்துணை எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். அத்துணை, இத்துணை, எத்துணை எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். அத்துணை கூட்டல் பெரிது, அத்துணை பெரிது. அத்துணை கூட்டல் பெரிது, அத்துணை பெரிது. இத்துணை கூட்டல் சிறியது, இத்துணை சிறியது. இத்துணை கூட்டல் சிறியது, இத்துணை சிறியது. எத்துணை கூட்டல் பாடல்கள், எத்துணை பாடல்கள். எத்துணை கூட்டல் பாடல்கள், எத்துணை பாடல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வகை, இவ்வகை, எவ்வகை எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். அவ்வகை, இவ்வகை, எவ்வகை எனும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். அவ்வகை கூட்டல் கூடு, அவ்வகை கூடு. அவ்வகை கூட்டல் கூடு, அவ்வகை கூடு. இவ்வகை கூட்டல் பேருந்து, இவ்வகை பேருந்து. இவ்வகை கூட்டல் பேருந்து, இவ்வகை பேருந்து. எவ்வகை கூட்டல் பள்ளி, எவ்வகை பள்ளி. எவ்வகை கூட்டல் பள்ளி, எவ்வகை பள்ளி. அடுத்து ஆண்டு, ஈண்டு, யாண்டு என்னும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். ஆண்டு, ஈண்டு, யாண்டு என்னும் சொற்களின் பின்வரும் வல்லினம் மிகும். ஆண்டு கூட்டல் போனான், ஆண்டு போனான். ஆண்டு கூட்டல் போனான், ஆண்டு போனான். அடுத்து ஈண்டு கூட்டல் காண்போம், ஈண்டு காண்போம். ஈண்டு கூட்டல் காண்போம் வந்து ஈண்டு காண்போம். யாண்டு கூட்டல் கண்டான், யாண்டு கண்டான். யாண்டு கூட்டல் கண்டான், யாண்டு கண்டான். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக இந்த பிழை திருத்தம் பகுதியிலிருந்து நம்ம பார்க்கலாம். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர்ற நீங்கள், ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை சந்திக்கலாம். நன்றி.